ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் பார்க்கிற காரியம் ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அவன் அவர்களை மிகவும் வருந்தி கேட்டுக்கொண்டான். அப்பொழுது அவனிடத்திற்கு திரும்பி அவன் வீட்டிலே பிரவேசித்தார்கள். அவன் புளிப்பில்லாத அப்பங்களை சுட்டு அவர்களுக்கு விருந்து பண்ணினான். அவர்கள் புசித்தார்கள். லோத் தேவதூதர்களுக்கு விருந்து பண்ணினான் என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகிறது. வேதத்தில் ஏராளமான விருந்துகள் காணப்படுகிறது. ஏராளமான தேவ மனிதர்கள் விருந்து பண்ணியிருக்கிறார்கள். அதிலே லோத் செய்த விருந்தை குறித்து தான் இன்று நாம் தியானிக்க போகிறோம். பொதுவாக இந்த பகுதியிலிருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன, அதுதான் செய்தி. லோத்துடைய விருந்திலே வேதத்தின் வழியாய் நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன, இதைத்தான் சிந்திக்க போகிறோம். இந்த பகுதியிலே நீங்கள் இதற்கு முன்னான அதிகாரத்தை வாசித்தால்தான் இந்த பகுதி உங்களுக்கு விளங்கும். இவர்கள் யார் என்று சொன்னால், சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிப்பதற்காக தேவனால் அனுப்பப்பட்ட தூதர்கள்தான் இவர்கள். இவர்கள் சாயங்கால வேளையிலே அவர்கள் சோதோம் பட்டணத்தின் வாசலிலே அவர்கள் அங்கே நிற்பதை லோத் பார்க்கிறான். நீங்கள் 1ஆம் வசனத்திலிருந்து வாசித்தீங்கன்னா, அந்த இரண்டு தூதரும் சாயங்காலத்திலே சோதோமுக்கு வந்தார்கள். லோத்து சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தான். அவர்களை கண்டு லோத்து எழுந்து எதிர்கொண்டு தரை மட்டும் குனிந்து, ஆண்டவன்மார்களே, அடியேனுடைய வீட்டு முகமாய் நீங்கள் திரும்பி உங்கள் கால்களை கழுவி ராத்தங்கி காலையிலே எழுந்து பிரயாணப்பட்டு போகலாம் என்றான். அதற்கு அவர்கள், அப்படியல்ல, வீதியிலே ராத்தங்குவோம் என்றார்கள். லோத்துடைய குணநலன்கள் நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். இங்கே சோதோம் கொமோரா பட்டணத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவர்கள் மகா பாவிகளாக இருந்தார்கள். சோதோம் கொமோரா பட்டணம் முழுவதும் பாவத்தினால் நிறைந்திருந்தது. இந்த சோதோம் கொமோரா பட்டணத்திற்கு எதிராகத்தான் இந்த லோத் கூடாரம் போட்டிருக்கிறான். பட்டணத்துக்கு எதிரே, பட்டணத்துக்கு உள்ளே அல்ல, பட்டணத்துக்கு எதிரே அவன் கூடாரம் போட்டிருக்கிறான். இப்பொழுது பட்டணத்து வாசலிலே உட்கார்ந்திருக்கிறான். பட்டணத்து வாசலில் உட்கார்ந்திருக்கும் போது இந்த இரண்டு பேரையும் பார்க்கிறான். அவனுக்கு தெரியாது இவர்கள் இருவரும் தூதர்கள் என்று தெரியாது. எனவே அந்த இரண்டு பேரும் பட்டணத்துக்குள்ளே செல்வார்கள் என்று சொன்னால் அந்த பட்டணத்து மனிதர்கள் இவர்களுக்கு தீங்கு விளைவிப்பார்கள். இது அவனுக்கு தெரியும். எனவே அவர்களை பட்டணத்துக்கு உள்ளே அனுப்பாதபடிக்கு தன்னுடைய வீட்டிற்கு அவன் அழைப்பதை பார்க்கிறோம். நீங்கள் இங்கே என்னுடைய வீட்டிலே வந்து ராத்தங்குங்கள், புசித்து நீங்கள் இரவு தங்கிவிட்டு காலையிலே உங்களுடைய பிரயாணத்தை தொடங்குங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், பரவாயில்ல, நாங்கள் என்ன செய்கிறோம், வழியிலே ராத்தங்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க. ஆனால் இந்த லோத் அவர்களை வருந்தி கேட்டுக்கொள்வான், இல்லை நீங்கள் கட்டாயம் என்ன செய்யுங்க, எங்கள் வீட்டில் வந்து தங்குங்கன்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லி ஒப்புக்கொண்டு அவர்கள் செல்லுகிறார்கள். இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், முதலாவது லோத் மற்றவர்கள் மீது அக்கறை உள்ளவனாக இருந்தான். பொதுவாக இன்றைக்கி நாம் நம்முடைய குடும்பத்தின் மீது, நம்முடைய பிள்ளைகள் மீது, நம்முடைய கணவன், நம்முடைய மனைவி இப்படித்தான் அக்கறை உள்ளவர்களாக இருக்கிறோமே தவிர மற்றவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்கின்ற அக்கறை நமக்கு பெரும்பாலானவருக்கு இல்லை. நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இதுதான் நம்முடைய சிந்தனையாக இருக்கிறது. ஆனால் லோத் அப்படி இல்லை. அவன் எங்கே போய் உட்கார்ந்துருந்தான் அப்படின்னா, சோதோம் கொமோரா பட்டணத்து வாசலில் உட்கார்ந்துருந்தான். ஏன் அப்படின்னா, அந்த பட்டணத்துக்குள்ளே செல்லுகிறவர்கள் அந்த பட்டணத்து மனிதர்களாலே அவர்கள் என்ன செய்வார்கள், தீங்கு அனுபவிக்க, அவர்கள் தீங்கு விளைவிக்க கூடும். எனவே அவர்களை அந்த அந்நியர்களை காத்து கொள்வதற்காக அவர்கள் மீது அக்கறை கொள்கிறவனாக இருக்கிறான். எனவே முதலாவது நாம் கற்றுக்கொள்கிற காரியம், மற்றவர்கள் மீதும் நாம் அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சிந்தனை எல்லாமே யாரெல்லாம் துன்பப்படுகிறார்களோ, யாரெல்லாம் தேவையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர் எப்போதும் உதவி செய்கிறவராகவே இருந்தார். தேவைகளை சந்தித்தார், அவர்களுக்கு நன்மை செய்தார். எனவே மற்றவர்கள் நலனிலே அக்கறை உள்ளவராகவே இயேசு கிறிஸ்து காணப்பட்டார். இந்த லோத் மற்றவர்கள் நலனின் அக்கறை உள்ளவனாக இருந்தான். இரண்டாவது, இந்த விருந்திலே நாம் பார்க்கிற காரியம் என்ன என்று சொன்னால், லோத் மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்கிறவனாக இருந்தான். நீங்கள் 1ஆம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் யாருன்னு தெரியாது. ஆனால் உடனடியாக போயிட்டு அவங்கள என்ன செய்கிறான்? வணங்குறான். அவங்கள வணங்கி அவர்களை என்ன செய்கிறான்? தரை மட்டும் குனிந்து வணங்குறான் என்று சொல்லப்படுது. அப்போ மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்கிற ஒரு தன்மை இந்த லோத்துக்கு இருந்தது. இன்று வேதம் நமக்கு சொல்கிற காரியம், கனம் பண்ணுவதிலே நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். மற்றவர்களை கனம் பண்ணுவதிலே நாம் முந்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இன்னைக்கு அநேக நேரங்களிலே மற்றவர்களை இழிவுபடுத்துவதற்கும் இழிவாக பேசுவதற்கும் தயங்குவதே இல்லை நாம். ஆனால் இங்கே யாரென்று தெரியாத ஒரு மனிதரை தரை மட்டும் குனிந்து வணங்குகிறான். அருமையானவர்களே, மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும் வாழ்க்கையில். வேதம் அதுதான் நமக்கு சொல்லித் தருகிற பாடம். முதலாவது, மற்றவர்கள் மீது அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது, மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, மற்றவர்களிடமிருந்து தனித்து காணப்பட வேண்டும். மற்றவர்களைப் போல நானும் அவங்க செஞ்சாங்க, அதே போல் நானும் செஞ்சேன், அவங்க இப்படித்தான், ஆனால் நானும் இப்படித்தான். இல்லை, நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். நீங்கள் உலக பிரகாரமாக வாழ முடியாது. இந்த உலகத்திலிருந்து நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்கள். எனவே இருளுக்கும் ஒளிக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் காண்பிக்க வேண்டும். நீங்கள் இருளின் பிள்ளைகள் அல்ல, நீங்கள் ஒளியின் பிள்ளைகள். இங்கே லோத் அவன் மற்றவர்களிடத்திலிருந்து தனித்து விளங்கினான். அதனால தான் லோத்தை குறித்து சொல்லும்போது 2 பேதுரு 2:7 நீங்கள் வாசிப்பீங்க அப்படின்னா, நாள்தோறும் அவர்களுடைய அக்கிரம கிரியைகளை கண்டும் கேட்டும் நீதி உள்ள தன் இருதயத்திலே வாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, எல்லாரும் தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இவன் தவறு செய்யவில்லை. அவர்கள் செய்த தவறு நிமித்தமாக இருதயத்தில் வாதிக்கப்படுகிறான், துக்கப்படுகிறான். அது மாத்திரமல்ல, அந்த தவறிலே மற்றவர்கள் விழுந்துவிடக்கூடாது என்று சொல்லி அவர்களை காத்து கொள்வதற்காக அந்த பட்டணத்து வாசலிலே அமர்ந்திருக்கிறான். அருமையானவர்களே, மற்றவர்களிலிருந்து நாம் சிறந்து விளங்குகிறவர்களாக இருக்க வேண்டும். எனவே அருமையானவர்களே, இந்த லோத்துடைய விருந்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற காரியம் 3 காரியம். ஒன்று, மற்றவர்கள் மீது அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது, மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது, மற்றவர்களிலிருந்து சிறந்து நீ விளங்க வேண்டும், தனித்துவமாக இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.